ஆர்ட் கலை. அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் இயங்குபடங்கள். அனிமேஷன் அசைவூட்டப்படம். பைனாகுலர் தொலைநோக்கி. பேக்ரவுண்ட் பின்னணி. பேக்லைட் பின்விளக்கு. க்ளோஸ்அப் அண்மைக் காட்சி. கவரேஜ் படப்பிடிப்பு. சென்சார்ஷிப் படத்தணிகை. டிஜிட்டல் எண்மம். டாக்குமென்டரி ஆவணப்படம். டப்பிங் மொழிமாற்றம். எடிட்டிங் படத்தொகுப்பு. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீசேய்மைக் காட்சி. ஃபோக்கஸ் குவியம். ஃப்ரேம் சட்டகம். கிராபிக்ஸ் வரைகலை. இமேஜ் மேனிபுலேஷன் உருவ இயக்கம். இமேஜ் உருவம். லென்ஸ் ஆடி. லாங் ஷாட் சேய்மைக் காட்சி. மானிட்டர் திரை. மிட் ஷாட் இடைநிலைக் காட்சி. மியூட் ஃபிலிம் மௌனப்படம். மிக்சிங் கலவை. நேரோ ஆங்கிள் குறுக்கோணப் பார்வை. பிரிசம் முப்பட்டை. பேன் திருப்பு. பெடஸ்டல் தாங்கி. புரொஜெக்டார் படவீழ்த்தி. ஸ்டுடியோ அரங்கு. ஸ்டாண்ட் கோல் தாங்கி. ஸ்கிரிப்ட் எழுத்துப் பிரதி. ஸ்டோரிபோர்ட் படக்கதை. த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணம். டெக்னிக் உத்தி. டேக் காட்சி எடுப்பு. விஷன் மிக்சர் காட்சிக் கலவை. விசுவலைசேஷன் படமாக்கும் கலை. வைட் ஆங்கிள் அகல் கோணப் பார்வை.